Amaran ஆர்ப்பாட்டமான வெற்றி, ஆரவாரமான வெற்றி, ஆவேசமான வெற்றி, அதிரி புதிரியான வெற்றி, இப்படி எப்படி வேணாலும் வெற்றிக்கு முன்னாடி சேர்த்திக்கலாம். ஏன்னா அது எல்லாத்துக்கும் தகுதியான ஒரு படமாக உருவாகி இருக்குது. ரிலீஸ் ஆகி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி படம். தீபாவளினாவே கொண்டாட்டம் தான். ஆனால் அந்த கொண்டாட்டத்தில் ஒரு ஆர்மி சம்மந்தப்பட்ட ஒரு படம். அந்த படத்தின் கிளைமேக்ஸ் நெகட்டிவ் கிளைமேக்ஸ், அது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். இத்தனைக்கும் இதை பார்த்தா ரிப்பீட் ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. இது மாதிரியான பல ரிஸ்க்குகள் இருந்தாலும் கூட இந்த படத்தை தீபாவளிக்கு கெத்தாக ரிலீஸ் பண்ணாங்க rajkamal நிறுவனம். ஸோ இந்த ரிஸ்க்குக்கு ஏற்ற ஒரு ரஸ்கை இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல், முந்நூறு கோடிக்கு மேலே வசூலாகி இந்த படம் சக்க போர்டு போட்டுட்ருக்கு. இவ்வளவு பெரிய வெற்றி இந்த வருடத்தில் கிடைச்சது வந்து ரொம்ப ரொம்ப எல்லோருக்கும் சந்தோஷமாக இருக்குது. சினிமா ஆர்வலர்கள், ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடி தீக்கிறாங்க. sivakarthikeyan கேரியரில் மிகப்பெரிய உச்சம், நடிப்பு ரீதியாகவும் அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க. இப்போ இந்த பாராட்டை ஒரு மிக விமர்சையாக கொண்டாடணும், அதாவது நிஜமான ஒரு சக்ஸஸ் மீட்டாக இருக்கணும், சக்ஸஸ் விழாவாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் நிறுவனம். ஸோ இப்போது அந்த வெற்றி விழாவை கொண்டாடலாம் அப்படின்னா அது இப்போ இந்த மாதம் சாத்தியம் இல்லை. ஏன்னா படத்தோட தயாரிப்பாளர் உலகநாயகன் kamalhaasan பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஏஐ படிக்கிறதுக்காகவும் அவருடைய அந்த காதர் பிஸ்னஸுக்காகவும் அவர் வந்து அங்கேயே இருக்கதா சொல்லப்படுகிறது. டிசம்பர் மாதத்துக்கு மேலே தான் வராரு, கிட்டத்தட்ட டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மேலே தான் இந்தியாவுக்கே வராரு அப்படிங்கிற தகவல். ஸோ இப்போது அந்த வெற்றி விழாவை kamal வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம், நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வெற்றி விழா சென்னை நேரு ஸ்டேடியம் மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான அரங்கில் தான் நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். ஏன்னா இந்த ஆடியோ லான்ச்சை தான் நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க, ஆனால் வெற்றி விழாவையும் கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் போல். ஸோ அந்த வெற்றி amaran சக்ஸஸ் மீட்டு அதே நேரு ஸ்டேடியத்தில் தான் நடக்க போகிறதாம். இதில் வந்து சீஃப் கெஸ்டாக உலகநாயகனின் kamalhaasan இன் நண்பருமான நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துக்கிறாரு. ஸோ இன்னும் பல பிரபலங்கள் இந்த வெற்றி விழாவில் கலந்துக்கிறாங்க. sivakarthikeyan ஐயும் kamalhaasan ஐயும் சாய் பல்லவியையும் rajkumar பெரியசாமியும் எல்லாரும் கொண்டாட போகிறாங்க. kamal அவர்கள் ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும்னா இல்லை பரிசு கொடுக்கணும்னா அதே விழாவில் சம்பந்தப்பட்ட நடிகர்களுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் கொடுக்க போகிறாராம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு நிஜமான வெற்றி விழா, அதுவும் பிரம்மாண்டமான வெற்றி விழாவை நம்ம டிசம்பர் மாதம் கண்டு களிப்போம், கண்டு ரசிப்போம்.